Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Trichy Kollidam ஆற்றங்கரையோரம் தினம்தோறும் டன் கணக்கில் கொட்டப்படும் கழிவுகளை அகற்றுமாறு பலமுறை கோரிக்கை வைத்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் தீபன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
திருச்சி மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றங்கரையோரம் பகுதியில் தினந்தோறும் டன் கணக்கில் கொட்டப்படும் கழிவுகளாலும் குப்பைகளாலும் பல்வேறு தொற்று நோய்களால் தினந்தோறும் பாதிக்கப்பட்டு வருவதாக இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். குறிப்பாக கொள்ளிடம் ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய தலைமை நீர் தேக்க தொட்டியின் அருகே டன் கணக்கில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக குப்பைகள் கொட்டப்பட்டு வருகிறது. அதுவும் குறிப்பாக இந்த பகுதியில் நம்பர் 1 நொச்சியம், மண்ணச்சநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய உணவகங்கள், மருத்துவமனைகள் மற்றும் இறைச்சி கடைகளிலிருந்து தினந்தோறும் மீதம் உள்ள அந்த குப்பைகளை, கழிவுகளை இந்த பகுதியில் தான் கொட்டப்பட்டு வருகிறது. இதனால் இந்த பகுதியில் பல்வேறு தொற்று நோய்களால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் தற்போது இயங்கி வரும் அந்த தலைமை நீர்நிலை தேக்க தொட்டியிலிருந்து கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளாக இந்த பகுதியில் கொட்டப்படும் குப்பைகளை முறையாக அகற்றப்படாததால் பல்வேறு குப்பைகள் அந்த மண்ணோடு மண்ணாக மக்கி அந்த நிலத்தடியிலிருந்து செல்வதால் நிலத்தடி நீர் அசுத்தம் ஏற்படுவதாகவும், அதனால் இந்த 20 கிராமங்களுக்கு மேற் செல்லக்கூடிய அந்த குடிநீரில் அந்த நீரை அருந்துவதால் பல்வேறு தொற்று நோய்களால் பாதிக்கப்பட்டு வருவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்து வருகிறது. இதைத் தொடர்ந்து கடந்த மாதம் கூட இந்த பகுதியில் குப்பைகளை கொட்டக்கூடாது என இப்பகுதி மக்கள் தொடர்ந்து போராட்டம் கூட நடத்தினார்கள். ஆனால் இதுவரை மாவட்ட நிர்வாகம் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் தரப்பில் குற்றச்சாட்டப்படுகிறது. குறிப்பாக மழை காலங்களில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குப்பைகளில் அந்த நனைவதால் தொடர்ந்து துர்நாற்றம் அதிக அளவில் வீசுவதால் இரவு நேரங்களில் தங்களுடைய இல்லங்களில் இருக்கக்கூட முடியவில்லை, தூங்க முடியவில்லை. குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் என அனைவருமே தொடர்ந்து தொற்று நோயால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக முதியவர்கள் இந்த துர்நாற்றம் வீசுவதால் மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நிலவி வருகிறது. ஆகையால் உடனடியாக பொதுமக்களின் நலனின் கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் இந்த பகுதியில் குப்பைகளை கொட்டாத வண்ணம் அதுக்கு மாற்று இடத்தை கொடுக்க வேண்டும். சில பகுதிகளில் கோரிக்கை வைத்தாலும் மாநகராட்சி அதிகாரிகள் இந்த குப்பைகளை இதே இடத்தில் போட்டு கொளுத்துவதால் புகை மண்டலமாகவும் காட்சியளிக்கிறது சில நேரங்களில். ஆகையால் இதற்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என இப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார்கள். மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை புகார்கள் தெரிவித்தும் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகையால் வருங்காலங்களில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. திருச்சியிலிருந்து ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.